சரி, கல்யாணம் பொண்ணு பிரசவம் பார்த்தா மணிக்கு இனிமே போட்டோ எடுப்போம். பிரசவம் பாக்குறதுக்கு பொழந்துக்கிட்டு உட்கார்ந்துருப்பாங்க, போட்டோ எடுத்து போடுவோமாங்களா?
உன்னையெல்லாம் நீ பிறந்த அன்னைக்கே உனக்கு வந்து கள்ளிப்பால் கொடுத்து கொண்டிருந்தாங்கன்னா நீ வந்து இப்படி உட்காந்து பேசிகிட்டு இருக்க மாட்டா. ஆ, உங்கள் அம்மா உன்னை எப்படிடா பெத்தாங்க? எச்சக்கலை. கொஞ்சம் கூட ஒரு நீ வந்து பெண்களுக்கு மரியாதை கொடுக்குறவனா? உனக்கு வந்து சகோதர சகோதரிகள், நீ வந்து அப்போனா நீ நல்ல எண்ணத்தில் அவங்களெல்லாம் பாப்பா. ம், எச்சக்கலை மாதிரி பேசுகிற, கொஞ்சம் கூட இது இல்லாமல் ரெண்டு பெண்களை வச்சு ச காசு சம்பாதிச்சு அதில் சாப்பிட்ற புரோக்கர் தானே நீ. அப்புறம் நீ அப்படி தான் பேசுவா. ம், ஒரு பக்கம் என்னென்னா பொண்டாட்டியை ஆப்ரேஷன் பண்ணுறதுக்காண்டி இன்னொருத்தங்கிட்ட கூச்சமே இல்லாமல் சொல்கிற இன்னைக்கு வீடியோவில். ஆ, இவ்வளோ கேவலமாக அப்புறம் உன் புத்திலாம் அப்படி கேவலமாக தான் போகும். கொஞ்சமாவது நீ பெண்கள்ங்கிற அந்த மரியாதை கொடுத்துருந்தீன்னா உன் வாயிலேருந்து இந்த வார்த்தையும் வந்திருக்காது. உன்னைக்கு வந்து நீ பேசினா பாரு, அந்த அவங்க யார், அவங்க ஆப்ரேஷன் பண்ணுறதுக்காண்டி போனா ஏன் நீ புருஷனே அதுக்கு என்ன பண்ணிட்டு இருந்தா உட்காந்து? ஆ, எச்சக்கலை, கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாமல் பேசுகிறான். அவங்க ஆப்ரேஷன் பண்ணுறதுக்காண்டி போனாங்களாம். ஆப்ரேஷன் பண்ணனா அப்போ நீ யார் கூடனாலும் அனுப்பி விட்ருவியாடா? ஆ, பணம் கிடைக்குது உனக்கு செலவு இல்லைன்னா நீ யார் கூடனாலும் அனுப்பி விட்ருவியா? நீலாம் ஒரு புருஷனா? ஆ, இந்த பக்கம் என்னென்னா உன் கூட ஒருத்தி இருக்கணுமா, ஆனால் அவள் புருஷன் கூட போகக்கூடாது. நீங்களே என்ன சொல்லி கொடுக்கீங்க? ஆ, ரெண்டு பெண்களை வச்சு நீ காசு சம்பாதிச்சு திங்கிற நாய் தானே நீ. உன்னை வந்து மரியாதை இல்லாமல் நான் பேசினேன்னா இது வரைக்கும் நீ புரோக்கருங்கிறது நிரூபிச்சிட்டல இன்னைக்கு. ம், புரோக்கருங்க நீ புரோக்கருங்கிறதுனால தானே உன் வாயிலேருந்து அந்த வார்த்தை வந்துச்சு. நல்ல நல்ல மனுஷன் யாருக்காவது அப்படி வருமா? ஆ, பெண்களை எவ்வளோ கேவலமாக பேச முடியுமோ. நீ எப்படிடா பிறந்தா? நீ உங்கள் அம்மா உன்னை பெத்த மாதிரி தான் எல்லாரும் எல்லாத்தையும் பெப்பாங்க. ம், இதில் வேற த சகோதர சகோதரிகள், உங்களுக்கு வந்து சகோதரிகள் ஆதரவு கூடயா உன் சகோதரிகளை நீ எப்படி பார்ப்பாங்கிறது இதிலே தெரியுது உன் பேச்சிலேயே சரியா? ஆ, கொஞ்சம் கூட அசிங்கம் இல்லாமல் பேசுகிறான் இன்னைக்கு. அது வந்து கண்டென்ட்டா? அப்படியா கண்டென்ட்டா? எப்படியெல்லாம் நீ வந்து நடிப்பாங்கிறது எல்லாருக்கும் தெரியும் சரியா? கொஞ்சம் ஒரு மனைவியை வந்து எவன் கூடனாலும் பேச விட் பேச விட்டுட்டு நீ வந்து திருப்பி திருப்பி மனைவி மனைவின்னு போறியே, நல்ல புருஷன் எவனாவது செய்வானாடா? நான் இல்லை அப்படி உனக்கு வந்து மனைவி வேணும்னா நீ மனைவி கூட இருந்து மனைவியை திருத்தி நல்ல ம நல்ல முறையில் நீ வாழ்ந்துட்டு இருந்திருப்பா. அதாவது மனைவி வந்து பணத்துக்காண்டி நீ எவன் கூடனாலும் போயிட்டு வா, நான் உட்காந்து பார்த்துட்ருக்கேன். அப்புறம் வந்து அந்த அந்த மருமகங்கிற ஆளும் அந்த சிலோன்காரும் ஒன்றுன்னு நீ நீ சொல்கிற. அப்போ மருமகங்கிறவன் எவ்வளோ பணம் கொடுக்கான், அவனை வச்சு நீ ஒரு லைவில் உட்காந்துட்டு என்னது புச்சி அம்முனி கொஞ்ச நாளே அப்போல்லாம் உனக்கு அசிங்கமாக தெரியலையா? ஒரு மருமகனை அப்படி தான் கொஞ்சுவாங்களாடா? கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாமல் நீ எப்படி பேசுகிற உட்காந்து? ஆ, உனக்கெல்லாம் உனக்கெல்லாம் வெக்கம் மானங்கிறதே உனக்கு உளுத்து போச்சு. அதனால தான் நீ உட்காந்து இவ்வளோ கேவலமாக பேசிக்கிட்டு இருக்க. எச்சக்கலை.
ஒரு பெண்ணுக்கு மரியாதை கொடுக்க தெரில. ஒரு பெண்ணை எவ்வளோ கேவலமாக பேச முடியுமோ அவ்வளோ இதாக பேசுகிற. ஆ ரெண்டு பெண்களை வச்சு சம்பாதிக்கிறா புரோக்கர் வேலை பார்த்து. புரோக்கர் வேலை தான் நீ பார்த்துட்டு இருக்கா. பொண்டாட்டியை கட்டுன பொண்டாட்டி நீ அடுத்தவனுக்கு அடுத்தவன்ட்ட ஆப்ரேஷன் பண்ண விட்டுட்டும் இப்போ அடுத்தவன் உனக்கு அதை செய்வான் இதை செய்வான்னு சொல்லி அடுத்தவன்ட்ட பேச விட்டு நீ சம்பாதிச்சு திங்கிற நீ புரோக்கர் தான். அப்புறம் இந்த பக்கம் இந்த அம்மாவை வச்சுட்டு நீ வந்து இவங்க கூட இருந்தால் தான் உனக்கு நல்ல எங்கே போனாலும் உனக்கு மரியாதைன்னு சொல்லி இந்த பக்கமும் வச்சுக்கிட்டு புருஷனை பற்றி பேசினா, அதாவது எப்படி நீங்கள் சொல்ல வரீங்க? இந்த அம்மா வந்து இந்த புரு நீ அதாவது உங்கள் ரெண்டு பேருக்குன்னா நீ உன் புருஷன் கூட போனால் அவங்க உங்கள் பொண்டாட்டி கூட போவாங்களாம். இது ஒரு நீ ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு நல்ல ரெண்டு பேரும் வந்து ஒரு நல்லது சொல்லி கொடுக்கீங்க நாட்டுக்கு. இதெல்லாம் உனக்கு ஒரு ஒரு உனக்கு ஒரு இது, அந்த பக்கமும் பொண்டாட்டியா அந்த பக்கமும் இதுவா, அந்த அம்மாவுக்கு அந்த பக்கமும் புருஷன் வேணுமா, அந்த பக்கம் நீ வேணுமா, இந்த அம்மாவுக்கு இந்த புருஷன் அந்த சிலோன் மாமா வேணுமா, அந்த பக்கம் நீ வேணுமா, மூணு பேரும் என்ன வாழ்க்கடா வாழ்றியே? இதை வந்து நீங்கள் வந்து உட்காந்து வீடியோ வேற போட்டு காட்டுறீங்க. கேவலமான வாழ்க்கையை. கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இருக்கிறவன் எவனாவது, ஒரு ஆம்பளையா இருக்கிறவன் எவனாவது இப்படி பண்ணுவானா? ஆ சரி, பொம்பளை அவள் தான் அவ அவ அவளு ரெண்டு பேரும் ஒருத்தி ஆன்லைனில் பார்க்குறா, ஒருத்தி வந்து சிங்கப்பூர் போயிட்டு வந்தவா, அதனால பண்ணுறா. நீ ஒரு ஆம்பளை தானே, நல்ல ஆம்பளை எவனாவது இப்படி பண்ணுவானா? அப்போ நீ காசுக்காண்டி என்னத்தை கொடுத்தாலும் நீ தின்றுவியா? ஆ உனக்கெல்லாம் இதை விட கேவலமாக யாரும்லாம் பேச முடியாது. ஆனால் உன்னை அவ்வளோ கேவலமாக பேசி கூட நீ கொஞ்சம் கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாமல் உதிர்த்துட்டு நீ இப்படி உட்காந்து பேசுகிறா. எப்போ பாரு வாயை திறந்தா நீ இல்லை ஒன்று இதெல்லாம் உன் சொந்த பந்தம்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்களா? இல்லை உன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்களா? உன் முறையில இது வரைக்கும் காரி துப்பலையா கொஞ்சம் கூட? ஆ எப்படி கொஞ்சம் கூட கூச்ச நாச்சங்கிறதே உன் உடம்புல இல்லாமல் போச்சா? அப்படின்னு பணம் வந்ததுனால உனக்கு வந்து அந்த கூச்சங்கிறதே அப்படியே மரத்து போச்சா எப்படி? ஆ அந்த பக்கம் என்னென்னா பொண்டாட்டிக்காரி பொண்டாட்டிக்காரி ஒரு இது போட்டிருக்கா அந்த கிழவி. என்னது மாமா அங்கேருந்து வாராராம் சில நாட்களில் எல்லாரும் வரவேற்க தயாராராம். உன் கள்ள காதலனை வரவேற்க எல்லாரும் தயாராக இருக்கணுமா? நல்ல வேலை கொடுக்க எல்லாத்துக்கும். அப்போ நீ எல்லாரையும் என்ன என்ன வேலை பார்க்க சொல்கிறா? ம் கொஞ்சம் கூட அருவருப்புங்கிறதே இல்லாத ஜென்மங்கள் நீங்கள் மூணு பேரும். ம் அந்த அம்மா போஸ்ட் போட்டிருக்கு, கள்ள காதலனை வரவேற்க எல்லாரும் தயாராக இருக்கீங்க, தயாராக இருங்க, உங்களோட சப்போர்ட் என்னன்னு அதில் பார்க்கணுமா. எப்படி கள்ளக்காதலுக்கு சப்போர்ட் கொடுக்கறது தான் அந்த அம்மா வந்து இவங்க உறவுகள் அப்படின்னு சொல்லுவாங்களாம். நல்லா போய் சப்போர்ட் கொடுங்க. இவ்வளோ பேரும் இவ்வளோ நாள் சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கீங்களா, எல்லாரும் போய் இந்த இதுக்கும் சப்போர்ட் கொடுங்க நல்லா. இன்னும் அந்த மாதிரி நேற்று ஒரு ஒரு வீடியோ வேறு. ஏன்னா ஊரில் உலகத்தில் யாருமே வந்து வேலை செய்ய மாட்டாங்க, இந்த அம்மா மட்டும் தான் வேலை செய்கிறாங்க. துணி துவைக்கிறாங்களா எதுக்கு? அடுத்து வாஷிங் வாஷிங் மிஷினுக்கு அடி போடுறாங்க, வாங்கி கொடுங்க அதையும் யாராவது. பார்த்தீங்களா நான் கையிலேயே துணி துவைக்க எனக்கு வாஷிங் மிஷின் வாங்கித்தாங்க. இந்த மாதிரி யார்ட்டையும் எதுவும் எதிர்பார்க்க மாட்டாங்க, பணம்லாம் எதிர்பார்க்க மாட்டாங்க. இப்படி தான் நான் கையிலேயே துணி துவைக்க, எல்லாரும் வந்து காலில் துணி துவைப்பாங்க, இவங்க மட்டும் தான் கையில் துணி துவைக்காங்க. அதையும் செய்யுங்க. ம் இப்படி ஆட்களை தானே நீங்கள் வந்து தேடி தேடி போவீங்க. அதான் இந்த உட்காந்து மூணு பேரும் நல்லா வச்சு உங்களுக்கு காட்டுறாங்க படம், நீங்கள் நல்லா பார்த்துட்டு இருங்க. ஒருத்தி என்னென்னா அந்த கள்ள புருஷனை வரவேற்கிறதுக்கு வந்து தயாராக இருக்கணுமா. இவன் என்னென்னா இந்த பக்கம் ஒருத்தி கூட இருப்பானா, ஆனால் பொண்டாட்டி கூட போவானா. அந்த அம்மா என்னன்னா வாழ்கிறது ஒருத்தன் கூட வாழுமா. ஆனால் பார்த்தியா என் ஆதார் கார்டில் என் புருஷன் பேர் இருக்குது, நான் என் புருஷன் கூட வாழுங்க. இதை வந்து நீங்கள் வீடியோ போட்டு மூணு பேரும் கேவலப்படுத்திருக்கீங்க. இதில் வந்து பொம்பளைங்களை வேறு அசிங்கப்படுத்திக்கிறீங்க. இந்த பொ பொறப்புங்கிற விஷயத்தையே நீ அசிங்கப்படுத்தி பேசுகிற. ஆ நீ எல்லாம் உனக்கு உனக்கு உன்னெல்லாம் பிறந்தன்னைக்கே உன் உனக்கு கள்ளிப்பால் தந்து கொன்றுருக்கணும் உங்கள் அம்மா. அப்படின்னா நீ இப்படி உட்காந்து பேசியிருக்க மாட்டே. ரெண்டு பொம்பளை வச்சு தொழில் பண்ணி இப்படி இப்படி நாட்டுக்கு சாபக்கேடாக வந்து உட்காந்துட்டு இருக்க மாட்டா உட்காந்து. ம் ஏன்டா இதெல்லாம் உன் உன் வீட்டில் யாரும் பார்க்கவே மாட்டாங்களா? உன் உன் ப உன் பையன்னு சொல்கிறா, அந் வளர்ந்த பையன் பேரன்னு சொல்கிறா, உன் வீடியோலாம் பார்க்க மாட்டாங்களா? உனக்கு கொஞ்சம் கூட கூச்சம் இருக்காது? அடுத்து எப்படி உன் பிள்ளைங்க மூஞ்சிலலாம் நீ முழிக்க? இவ்வளோ இது பேசுகிற, இவ்வளோக்குள்ளே பேசுகிறீங்க உட்காந்துட்டு, அடுத்து எப்படி அவங்க மூஞ்சிலலாம் முழிக்கும் போது உனக்கு கூச்சங்கிறதே தெரியாதா? இல்லை அசிங்கமாக தான் இருக்காதா? அந்தளவுக்கு உறுத்துட்டியா நீ? ஆ எந்த ஆம்பளையாவது இப்படி ஊரில் உலகத்தில் எந்த ஆம்பளையாவது இப்படி இருந்து நீ பார்த்துருக்கியா? ரெண்டு பொண்டாட்டி, அதாவது ஒரு ஒரு பொண்டாட்டி நீ சொல்கிறவளையும் வச்சுக்கிட்டு இன்னொருத்தி கூடயும் வாழ்ந்துக்கிட்டு பேசுகிறது பூரா அசிங்கம் ஆபாசம். நீ வலைதளத்தில் உட்காந்து பேசுகிற, எத்தனை பேர் பார்க்காங்க, எவ்வளோ பேர் பார்க்காங்க. நீ ரோட்டில் போகும்போது யாரும் உன் மூஞ்சில் காரி துப்பலையா இது வரைக்கும்? அப்படி துப்பியிருந்தா நீ இப்படி உட்காந்து பேசியிருக்க மாட்டா. அதுதான் பண்ணுற தப்பு. ம் அந்த அம்மா என்னென்னா இவ் இவ்வளோக்குள்ளே பேசுதாந்தா மா மாமா வாராராம் அங்கேருந்து. இதெல்லாம் அவங்க சொந்தக்காரங்க பார்க்க மாட்டாங்க, சொந்த பந்தம் பார்க்க மாட்டாங்க. ஏன்னா இந்த ஆள் வந்து அடுத்தவ கூட இருக்கார், அதனால் இந்த ஆளை ஒதுக்கி வச்சுட்டாங்க. அந்த அம்மா வந்து இப்போ வந்து நாட்டுக்கு சேவை புரியறதுக்கு அவர் அங்கேருந்து வராரு, இந்த அம்மா நாட்டுக்கு நல்லது பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதனால எல்லாரும் சேர்த்து வச்சுட்டு இருப்பாங்க. என்ன ஜென்மங்கள்னு எனக்கும் தெரில. இது ஏன் நீங்கள் வந்து வீடியோ போட்டு ஏன் காட்டிகிட்டு இருக்கீங்க? நீங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளேயே அதான் நீங்கள் உன் பொண்டாட்டிங்கிற உன் பொண்டாட்டிக்கு ஃபோன் பண்ணி பேச வேண்டியதானே? இந்த அம்மா இந்த அம்மா புருஷங்க இந்த அம்மா புருஷனுக்கு ஃபோன் பண்ணி பேசிட்டு போக வேண்டியதானே? ஆ அதை ஏன் உட்காந்து வீடியோ போட்டு வீடியோ போட்டு அப்படியே பணம் பார்த்த இதில் உங்களுக்கு வந்து இருக்க முடியல. கூச்ச நாச்சங்கிறதே மூணு பேரும் மறத்து மூணு மூணு பேரும் எதுக்கு வாழ்கிறீங்கன்னே தெரியாம இந்த பூமிக்கு சாபக்கேடா வாழ்றீங்க. இதே வேற ஒருத்தனா இருந்தானே வையேன், பொண்டாட்டி இப்படி அலையிறதுக்கு, பொண்டாட்டி இப்படி அடுத்தவனை ஒரு மாதத்துக்கு ஒருத்தவனை பார்க்கறதுக்கு, ஆ இந்த அம்மா இப்படி ஆடியோ பேசுறதுக்கு, நம்மளாம் இப்போ எதுக்கு வாழ்கிறோன்னே தெரியாமல் நீ வாழ்கிறதுக்கு அப்போவே தொங்கியிருப்பான். நீங்கிறதுனால தான் நீ எல்லாத்தையும் உதிர்த்துக்கிட்டு இந்த பக்கமும் விடாமல் அந்த பக்கமும் விடாமல் வச்சு பா பேசிக்கிட்டு இருக்கா. எச்சக்கலை உன்னெல்லாம் என்ன சொல்லனே தெரில. எல்லாரும் க மோரையில் போய் காரி துப்புங்க அந்த வீடியோவுக்கு. ஆ ஒரு பொம் ஒரு குழந்த பிறக்கிறது எப்படி எப்படி பேசுகிறான் பார்த்துக்குங்க. ம் இவன் அண்ணன்னு இன்னும் நிறைய பேர் போங்க, நல்லா பார்ப்பான் அண்ணன், த தங்கச்சா நல்லா பார்ப்பான் எச்சுக்கலை.